Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலக குழந்தைகள் பிரிவில் பள்ளிக்கல்வித்துறை பொது நூலக இயக்ககம் சார்பில் குழந்தைகளின் கோடை விடுமுறையை பயனுள்ளதாக மகிழ்வுடன் கழிக்க மாணவர்களின் தனித்திறன்களை மேலும் மெருகேற்ற கோடை கொண்டாட்டம் 2024 நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் பல்வேறு தலைப்பில் குழந்தைகளுக்கான இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இன்று நூல் வாசிப்பு கலந்துரையாடல் நடைபெற்றது. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த குழந்தைகள் தங்களுக்கு பிடித்த புத்தகங்களை பற்றி பல்வேறு விஷயங்களை அவர்கள் தெரிந்து கொண்டனர். தற்போதுள்ள நவீன காலகட்டத்தில் குழந்தைகள், சிறுவர் சிறுமிகள் செல்போனில் மூழ்கி கிடக்கும் நிலையில் அவர்களின் புத்தக வாசிப்பை மேம்படுத்தவும் தங்கள் கலாச்சாரத்தை அவர்கள் தெரிந்து கொள்ளவும் இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக உள்ளது என பெற்றோர்கள் தெரிவித்தனர். ராயபுரம் தொகுதியில் கால்பந்து ஆடிய முன்னாள் அமைச்சர் jayakumar. ராயபுரம் தொகுதியில் உள்ள ராபின்சன் மைதானத்தில் கால்பந்தாட்ட போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை தொடங்கி வைத்த முன்னாள் அமைச்சர் d jayakumar கால்பந்தாட்ட போட்டி இளைஞர்களோடு இணைந்து விளையாடினார்.
jayakumar அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மாடல் மாநகர் குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வருக வருக என கால்பந்தாட்ட குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். கிரிக்கெட் விளையாடுறதுக்கு பால் இல்லை, பால் இல்லை என்று அவர் வீட்டுக்கு போனால் போதும், எங்களுக்கு அன்பளிப்பாக வாங்கி தருவார். அவர் வீட்டுக்கு போனால் போதும்.
ஃபர்ஸ்ட் சாப்பிட வைப்பார், அப்புறம் எங்களுக்கு ஜெர்சிலாம் காசு. எனக்கு சால்வை அணிகிறார் எங்கள்
M1FC manager
Pugazhendhi அண்ணா. தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.